இனி நானல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு எழுதி நம்மையும் உற்சாகப்படுத்தும்படி செய்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நான் அல்ல, இயேசுவே. இந்திய திருநாட்டின் வளர்ச்சிக்கு வித்திட்டவர்கள் கிறிஸ்தவ மிஷினரிகளே. இதனை மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. எத்துறையானாலும் சரி, அதில் கிறிஸ்தவ மிஷினரிகளின் ஈடுபாடு நிச்சயம் இருக்கும். எழில் நிறைந்த கோபுரங்களும் மருத்துவமனைகளும் பள்ளிக்கூடங்களும் இதற்கு சான்றாக அமைந்துள்ளன. ஜான் டக்கர் இங்கிலாந்து தேசத்தை சார்ந்தவர். திருச்சபையின் ஆயராக பணியாற்றிய வேளையில் திருச்சபை மிஷினரி சங்கத்தின் சென்னை தொடர்பு குழுவின் செயலாளராக ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் நாள் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு நியமிக்கப்பட்டிருந்தார். இந்தியாவில் சென்னை பகுதியில் அமைந்துள்ள இன்றைய டக்கர் ஆலயத்தின் போதகராக தன் பணியை துவக்கினார். சென்னைக்கு அருகில் அமைந்த பல பகுதிகளில் கல்வி பணியை ஆரம்பித்து வைத்தார். பல போதகர்களை ஒன்று சேர்த்து அவர்களை குழுவாக செயல்பட செய்தார். சுவிசேஷகர்களின் ஆன்மீக வாழ்வை மேலும் உயர்த்த உறுதுணையாக காணப்பட்டார். உடல்நல குறைவு நிமித்தம் இங்கிலாந்து சென்று மீண்டுமாக இந்தியா திரும்பினார். நற்செய்தி பணியை மிகவும் சுறுசுறுப்புடன் செயல்படுத்தினார். தாழ்மையும் எளிமையுமான இவர் புகழை விரும்பாதவர், பிறரை முகஸ்துதி செய்வதையும் விரும்பாதவர். உயில் எழுதும் பழக்கமுடைய டக்கர் தன் மரணத்திற்கு பின் தன்னுடைய வாழ்க்கையை எந்த நாளிதழிலும் வெளியிடக்கூடாது என விருப்பம் தெரிவித்திருந்தார் என தகவல்கள் கூறுகின்றன. ஏனெனில் தன்னை விட தன்னை ஊழியத்திற்கு அனுப்பிய இறைவனையே முன்னிலைப்படுத்தினார். இவரது சகோதரி சாரா டக்கர் நடக்க முடியாதவராயிருந்தும் இந்தியாவின் திருப்பணிக்கு உதவிகளை செய்தார். ஒரு முறை கூட இந்தியா வந்து அவர் நிறுவின சாரா டக்கர் கல்லூரியை ஒருபோதும் அவர் கண்டதில்லை. அவரது நினைவாகவே திருநெல்வேலி மாவட்டத்தில் சாரா டக்கர் கல்லூரி அமைந்திருக்கிறதை நாம் அறிந்துள்ளோம். அன்பரே, இறைப்பணியில் யாருக்கு முதலிடம் கொடுக்கிறோம்? வாழ்வின் கொந்தளிக்கும் கடல் குமுறலுக்கு மேலாக வல்லவர் இயேசு நம்மை அழைக்கிறார். செவி கொடுப்போமா? ஆண்டவரே, கொந்தளிக்கும் கடல் போன்ற பிரச்சனைகளிலும் உம் பாதம் பற்றியே என்றும் வாடுவேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.